ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்னம் அல்லது ராசியில் இருந்து ஏழாவது இடத்தில் ராகு அல்லது கேது அமைந்தால் என்ன மாதிரியான பலனை தரும்?
சில பேருக்கு லக்னத்துல ராகு இருக்கும், ஏழுல கேது, இல்லை லக்னத்துல கேது ஏழுல ராகு இருக்கும். இதுல எல்லா கிரகங்களும் ராகு கேத்துக்குள்ள இருந்தா அது காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவோம். பட் இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ராகு கேது லக்னத்துல ராகு லக்னத்துல கேது ஏழுல இருந்தாலே உடனே அது ராகு தோஷம், இது வந்து நாக தோஷம் அப்படின்னு நம்மளே சில தோஷங்களை நாமளே வந்து இட்டு கட்டிக்குவோம். ஸோ இந்த ராகுவும் கேதுவும் லக்னத்தில் இருந்தால் எந்த விதமான பாதிப்புகளும் பெருசா இல்லவே இல்லை. நம்ம வந்து இப்போ ஹைப், இப்போ கும்பமேளாலாம் எப்படி ஹைப் பண்றோம், அதே மாதிரி தான் இந்த ஹைப்பிங் அப்படிங்கிறது அஸ்ட்ராலஜியில நிறைய இருக்கு. பயமுறுத்துறது, இல்லை இப்படி ஆயிடும் அப்படின்னு சொல்றது. ஸோ இது வந்து நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு மனசை கூட ஒரு பதட்டமாக்கி, ஐயோ லக்னத்துல ராகுவா, அப்ப கேது ஏழுலையா, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாதா, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாதா, இப்படி அந்த jothidam அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து எல்லாரையுமே ஒரு பயத்திலேயே வச்சிருக்கிறது அப்படிங்கிறது பல ஜோதிடர்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதா என்னங்கிறது எனக்கு தெரியல. உங்க வீட்டுல யாருக்காவது லக்னத்துல ராகு லக்னத்துல கேது இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்க பயப்படவே வேணாம், டிஸ்டர்பே ஆகாதீங்க. இது எந்த விதமான ராகு கேது தோஷமும் கிடையவே கிடையாது. இப்போ கடக லக்னம் இல்ல சிம்ம லக்னம், இப்ப இந்த கடக லக்னம் அல்லது சிம்ம லக்னத்துல லக்னத்துல ராகு கேது இருந்ததுன்னா அது கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் அது பகை. அப்போ அந்த தசா நடக்கிறது அப்படிங்கிறச்சே அவளுக்கு அந்த தசா வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் வரும். அதுவும் கடக லக்னம், லக்னத்திலேயே ராகு சந்திரனும் கூட இருக்குன்னா அவ சைக்கலாஜிக்கலா கண்டிப்பா அவ வந்து அஃபெக்ட் ஆவா. ஸோ அதற்கான தீர்வு தான் என்னன்னு பார்க்கணுமே தவிர நம்ம பயப்படுறதுனால எந்த விதமான ஒரு மாற்றமோ இல்லை பயப்படுறதுனால நமக்கு வந்து கிரகங்கள் சாதகமா இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட்டு ரொம்ப எந்த ஒரு விஷயத்தையும் ஹைப் பண்ணி அஸ்ட்ராலஜியில் சொல்கிறாங்க அப்படின்னா அதை தயவு செஞ்சு நம்பாதீங்க. ரெண்டாவது, ராகு கேது லக்னத்துல இருக்கு, அதனால ஒரு பெரிய நமக்கு பாதிப்பு, இது ஒரு பெரிய தோஷம் அப்படின்னாலும் கண்டிப்பா நம்பாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஆஹ் அந்த எங்க இப்ப நான் சொன்ன மாதிரி கடகம் அண்ட் சிம்மம் இது ரெண்டுமே வந்து ராகு கேதுக்கு பகை. அதுல ராகுவோ கேதுவோ இருந்து அந்த தசா காலங்கள் நடக்குது அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த் வைஸ் கண்டிப்பா டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா கிரகங்கள் அதோடைய குணங்களை காமிக்கத்தான் செய்யும். இது பெரிய விஷயம், இது கல்யாணம் ஆகாது, இது லைஃபே அவ்வளோதான் அப்படின்லாம் சொன்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு ஜோதிடத்தை தயவு செஞ்சு நம்ப வேண்டாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். ஒரு அழகான ஞாயிற்றுக்கிழமை, அதனால குடும்பத்தோட எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருங்க. அவசியம் இன்னைக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. ஏன்னா மாதத்தினுடைய மார்ச் நமக்கு தொடங்கி ஃபர்ஸ்ட் சண்டே. ஸோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு நல்லா இறைவனினுடைய ஆசீர்வாதத்தோட இந்த நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.